சுத்த போது நிறுத்திய நீங்க நூறு ரூபாய்க்கு சில்லறை ஆமா அதனால சில்லறை நோட்டாவே வாங்கிக்கலாம் சில்லறையை தட்டலாம்னு வந்தா ஒரு சிட்டு வாங்குதுக்காக வந்து எங்களை

இன்னைக்கு நீதான் அழைக்கணும் எப்படி அம்மா கொஞ்சம் வேணும் அது சரி என்னடா இது கோக்கு வீடு பூரா கிருஷ்ண மாத வைக்கிற மாதிரி உன் எல்லா சட்டையிலையும் அது வந்து மா அவ மேல் காப்பர் சவர் ஏறி குதிக்கும் போது அவன் மேல மேல் சே காப்பர் சவர் ஏறி குதிக்கும் போது அது வந்து அவன் குனிஞ்ச நான் ஏறி வந்து என்னடா காம்பவுண்ட் சவர்ங்கற குளியினோங்கற அவங்கற இவங்கற அது வந்து பிரியான்னு ஒரு பொண்ணு பிரியமா பிரியமாவா என்னடா ஒரு பொண்ணு முதுகு மேல ஏறறத தான் பிரியமா ஆமாமா நான் அவளை லவ் பண்றேன் அவளுக்கு சில தடுப்பு சேவர் அதுக்கு அவளுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்றாரான்தா இந்த முத்தம் ஏச்சி Footprint

உங்க மாதிரி அந்த வண்டி கூட மெஜஸ்டிக்கா இருக்கு சார் நான் பிறந்தது என்ன சுத்திதான் சாரி நந்தா

என்னை பத்தி ஒரு சினிமா பாட்டு புஸ்தகம் மாதிரி ஒண்ணு போட்டு தரேன் படிச்சீங்க டே சாரி சார் சார் உங்களால முடிஞ்சா எங்க வீடு வரைக்கும் ஒரு லிப்ட் கொடுங்க அது போதும் ஓகே வித் ஐயோ சும்மா சொல்லப்படாது நீங்க எனக்கு அப்புறாவே இருப்பீங்க போல இருக்கேன் வாங்க சார் என்னங்க சேகர் உங்க அம்மாவுக்கு மகமாயி போட்டிருக்கப்பா நீ ஒண்ணும் கவலைப்படாத ஆத்தா உங்க குறையெல்லாம் தீர்த்து வைக்கத்தான் குடி வந்திருக்க ஆத்தாவ நல்லா கவனிச்சுக்கப்பா பரவாயில்ல சேகர் ஆண்டவன் சித்தம் உங்க அம்மாவை இன்னைக்கு நான் சந்திக்க முடியாம போயிருச்சு டோன்ட் வரி இன்னொரு நாள் வந்து பாரு நாங்க வர்றோம் வெரி சாரி சார் இட்ஸ் ஆல்ரைட் ரைட் மை பாய் பிரியா மாமா போலாம் ஓகே அங்கிள் அங்கிள் வங்களை வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சு ஒரு டம்ளர் காஃபி கூட கொடுக்க முடியாம போயிடுச்சு பரவாயில்ல அவங்களுக்கு இன்னொரு நாளைக்கு வரந்தே கொடுத்த போச்சு பேருந்து இருந்தா நான் அவன் கல்யாணத்துக்கு தான் முதல்ல பார்த்திருப்பேன் என்ன ஜானி? சூடான வரவேர் பருக்கு? இது, ஜானி, என்னது? Many happy returns of the day. இன்னிக்கு உன்னுடைய பொரந்தனால். எனக்க? அது உனக்கைப் பிடி தெரியும்? உனக்கே தெரியாத விஷயத்த, நான் சொல்ல வேண்டாமுந்தான் நினைத்தேன். என் மலத்து கேட்கிறேன். ஜானி! இது உங்க அப்பா அனுப்பினது. எங்கள் அப்பாவா? அவர் வெரி சாரி டு அனாதையா வெளியே இருக்கிறோ அதே மாதிரி உங்க அப்பாவும் அனாதையா ஆயுள் கைதியா உள்ள இருக்காரு அவ்வளவுதான் வித்தியாசம் ஆயுள் கைதியாவா காரணம் வைர வியாபாரத்துல தன் கூடவே நம்பிக்கையா வச்சிருந்த பார்ட்னர் கூடவே இருந்து குளிப்பறிச்சுதனால யாராவது அவனும் ஒரு வைர வியாபாரி தான் யாருக்கும் தெரியாம உங்க அப்பா வச்சிருந்த விலை உயர்ந்த வைரங்களுக்கு ஆசைப்பட்டு அவர் மேல ஒரு கொலை பணியை போட்டு அவரை ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டு அந்த வைரங்களையும் விற்க முடியாம இத்தனை வருஷமா போராடிக்கிட்டு இருக்கான் நம்பிக்கை ராஜா வைரத்தை வைரத்தால் அறுக்கிற மாதிரி உங்க அப்பா தண்டனை காலம் முடிஞ்சு ஜெயில் இந்த வெளியே வர்றப்போ அதே வைரத்தை அவர் கையில ஒப்படைக்கணுங்கிற ஆசையில தான் ஓ நெஞ்சில பாத்தியே வளர்த்துக்கிட்டே வர ராஜா ஜானே இப்போ அதை அணிஞ்சிட்டு எங்க குடும்பத்துக்கு துரோகம் செஞ்ச யாரா இருந்தாலும் சரி போகுது அந்த வைரங்களாம எங்க வச்சிருக்கான் ரொம்ப தூரத்துல இல்ல கை கட்டுற தூரத்துலதான் இருக்கு ஆனா இன்னைக்கு பொம்பாய்க்கு இன்னொருத்தருக்கு கை மாற காரில போக போகுது இன்னொரு கை கானே கை நினைச்சதை முடிக்கிறவங்க பரம்பரையில வந்த கை அவனை முதல்ல இந்த கேக்க கட் பண்ண அதுக்கப்புறம் அவனுடைய கார் நம்பர் அடையாளத்தை சொல்ற முதல்ல கார் நம்பர் சொல்லு வைரத்தோட திரும்பி வந்தா இத இல்ல